ஷேக் ஹசீனா காலத்திலே இது வந்துடுச்சு. நம்முடைய அண்டை நாட்டில் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக தாக்குதல்கள் தொடருமேயானால் அதனுடைய எதிரொலி இங்கு இருப்பதை நாம் தவிர்க்க முடியாது. அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். இது துர்கா பூஜாவில், இந்துக்களுடைய துர்கா பூஜாவில் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் பேசிய அன்றைய பிரதமர் ஷேக் ஹசீனா பேசிய வார்த்தைகள். ஸோ சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான இந்த போக்கு என்பது நரேந்திர மோடி இங்கு பிரதமரான காலகட்டத்திலேருந்தே அங்கே அதிகரிக்க தொடங்கியது. அங்கே இருக்கக்கூடிய மத பழமைவாதிகள் இங்கு இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு ஏற்பட்ட சம்பவங்களை அங்கே நன்றாக பயன்படுத்தி கொண்டு இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல்களை தொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் தாக்குதல்களை தொடுத்தார்கள், சீக்கியர்களுக்கு எதிராகவும் தொடுத்தார்கள். ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, பங்களாதேஷ் சமூகத்தில் இருக்கக்கூடிய மத சார்பற்ற இஸ்லாமியர்கள், பல்வேறு முற்போக்கு குழுக்கள், பெரும்பாலும் இஸ்லாமியர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்களுக்கு எதிராக தெருக்களில் இறங்கி போராடினார்கள். மத பழமைவாதத்துக்கு நாம் அடிபணியக்கூடாது.